Guys, இந்த வாட்டி நம்ம புஷ் பண்ண போறோம்.
ஆமாங்க காய்ஸ், இந்த வெடி நம்ம ஒழுங்கா வெடிக்கலன்னு இன்னைக்கு நம்ம புஷ் பண்ண போறோம்.
ஐயோ!
பாரு தூள. ஏன்பா சிரிச்ச?
இந்த மாதிரி.
இந்த திரியை மட்டும் இங்க போடுறேன், மத்ததெல்லாம் இங்க வைக்கிறேன். ஓகேவாப்பா?
அப்பா, நம்ம வீடியோக்கு எத்தனை சப்ஸ்கிரைபர்?
1600.
காய்ஸ், எங்களுக்கு வந்து 1600 வந்திருக்கு. இன்னும் நிறைய வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் இவ்வளோ நேரம் அதெல்லாம் கேட்காதீங்க. ஏன்னா நான் இதை வந்து ஃபாஸ்ட் ஆக்கிடுவேன். இவ்வளோ ஸ்லோவெல்லாம் ஆடியன்ஸ் பார்க்க மாட்டாங்க.
ஐயோ,
இந்த தள்ளி வரைச்சேன்.
ஏன்டா பண்ற? அப்பா, நான் இஷா, நான் கொஞ்சோண்டு பண்றேன்டா.
பண்ணு பண்ணு.
அப்பா, இது அழுத்தம் இல்ல,
வெடிச்சிரும், அழுத்திடாத.
அடிச்சிடா.
அதில் ஒரு கல் ஒன்று இருக்கும், அந்த கல்லை அழுத்திட்டீங்கன்னா வெடிச்சிரும்.
அப்படியா?
அப்படிதான் ஃபயர் ஆகுறது. தள்ளி.
அப்படி எப்படி நீங்க அதை பிக்கி உடைக்கிறீங்க?
நான் அது கொஞ்சம் ஒரு நேக்காக பண்ணுவேன். அப்போ அதனால்
அப்பா, அந்த புதுசு மட்டும் எதுவும் பண்ணிடாதப்பா. அது பிஜிலி வெடி மாதிரி வெடிக்கிறேன்.
அது எப்படிப்பா பண்ணுவ?
அது நம்ம ஷார்ட்ஸில் போடுவோம் இன்னைக்கு.
அது எப்படிப்பா பண்ற?
இந்த பாரு, அப்படி சுற்றினா அது நேக்காக
காய்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம இந்த வெடி வாங்கிட்டு சங்கு சக்கரம் எல்லாம் போட போகிறோம்.
அப்ப நான் இப்படி பண்ணட்டுமா?
இப்போ தெரியல, மண்டே நாங்கள் நிறைய ஷார்ட்ஸ் போடுவோம். அப்போதானே Monday happy Deepavali guys. Monday
அப்பா, அதை உடைக்கட்டுமா?
வேணாம்.
வேணாமா?
காய்ஸ், இது பாருங்க காய்ஸ், திரியெல்லாம் எடுக்கவே முடியல.
ஐயோ அப்பா,
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்போர்ட்ஸ் எது? அதெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, எனக்கு பிடிச்ச ரொம்ப ஸ்போர்ட்ஸ் வந்து கிரிக்கெட் தான்.
எனக்கும்
யாருக்கெல்லாம் கிரிக்கெட் பிடிக்குமோ அவங்கெல்லாம் ரெட் கலர் ஹார்ட் போட்டு I love கிரிக்கெட்னு போடுங்க. ஓகேயா? ரெட் கலரும் ப்ளூ கலரும். ஏன்னா என் தம்பிக்கு ப்ளூ கலர் பிடிக்கும், அடம் பிடிப்பான்.
வரும் தம்பி,
அப்பா ரெண்டு சைட்லயும் இருக்கு, உடைக்கணுமா?
என் தம்பி பேர் அத்திக்.
வெடிச்சிரும் அழுத்துனா.
நடுவுல தான் வச்சு உடைக்கிறேன். அப்பா, நடுவுல வச்சு உடைக்கணுமா ப்ளீஸ்ப்பா?
அப்பா எனக்கு பயமா
ஒரே ஒரு வழி நடுவுல மட்டும் வச்சு உடைக்கட்டுமா?
வேணாம்
ஏன்பா
காய்ஸ், முடிய போகுது காய்ஸ். அவ்வளவுதான், இன்னும் ரெண்டே ரெண்டு.
என்ன
காய்ஸ், அங்க பாருங்களேன் எவ்வளவு இது இருக்குன்னு.
இது அந்த கல்லு தானேப்பா?
ம்.
இது கல்லு தான் இது.
பட்டிருங்க.
பட்டி.
அப்பா, இந்த கல்லெல்லாம் இங்க விழுந்திருக்கும்.
அந்த அரிசி எடுத்துக்கோ.
அப்பா, கொளுத்தி பண்ணுங்கப்பா.
அதை தட்டி விட்றாது.
ஹோய் ஹோய்.
ஹல்லல்ல. தத்தட தத்த தட தத்த.
அப்பா, நான்
வா.
வெடிக்காதடா வைத்தியம். எதுவுமே ஆகல.
அப்பாவே இப்படி தெரிச்சு வராங்க.
வெடிக்கவே இல்லடா.
எங்க போய்?
ஏய்! வெடிக்கல.
என்னடா?
என்னடா இப்படி ஆயிடுச்சு?
எல்லாம் நல்லா தானே இருந்துச்சு, விடு. போட்டு. அப்பா, ஏன்ப்பா சிரிச்ச?
இந்த மாதிரி.